நாம் வந்து சத்தான சுவையான கேழ்வரகு எள்ளு முறுக்கு சூப்பராக செஞ்சிட்டுங்க. ஒரு வடைச்சட்டி ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, கொஞ்சம் முறுக்கு எடுத்து வச்சுருக்கோம். எப்படி உடையுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக உடையுது. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ராகி மாவும் எள்ளும் வச்சு சூப்பராக வந்து இன்னைக்கு முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இந்த கப்பால் நான் வந்து ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன், ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன், ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு எடுத்துக்கிட்டேன், அதாவது பொட்டு கடலை மாவு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எள்ளு எடுத்துக்கிட்டோம், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம சூப்பராக வந்து முறுக்கு செய்யலாம். பட்டர் கொஞ்சம் எடுத்துக்கணும், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் வச்சு சூப்பராக வந்து நம்ம முறுக்கு வந்து செய்யலாம். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு செய்யறதுக்காக ஸோ நம்ம எள்ளு போட்டு வறுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்து வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வந்து அரிசி மாவு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து வெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துங்க. இது வந்து ஒரு மூணு ஸ்பூனுக்கு அளவுக்கு வெண்ணெய் இருக்குது, இது எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தான் நம்ம மெயினாக பார்த்து சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதை வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வறுத்து வச்சுருக்கோங்க இல்லையா இந்த எள்ளு, இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப குழஞ்சிடும், அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறோம். உப்பு காரம் சரியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம முறுக்கு சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பதத்துக்கு நம்ம செஞ்சால் போதும். ரொம்ப வந்து தண்ணியாக குழச்சிடக்கூடாது, இந்த பதத்துக்கு இருந்தாலே போதும். ஸோ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம டைரெக்டாக இதை சுற்றி விடுவோம்.
பாருங்கள் எப்படி வந்திருக்கு சூப்பராக. ஸோ இந்த மாதிரி தான் வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாம்.
ஸோ முறுக்கு சுட சுத்த சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றிடணும். ஸோ இது சில நேரத்தில் வந்து உடையுதுன்னா நீங்கள் கடல மாவு வந்து அதிகமாக சேர்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம சுத்தம் வந்து சூப்பராக வந்திருக்கு. மாவு வந்து சரியான பதத்தில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ எண்ணெயில் போட்டுடலாங்க.
பாருங்கள், உடையாத எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வரணும். நாம் வந்து சத்தான சுவையான கேழ்வரகு எள்ளு முறுக்கு சூப்பராக செஞ்சிட்டுங்க. ஒரு வடைச்சட்டி ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வேறு லெவலு. உடச்சி பார்க்கலாம் பாருங்கள் எப்படி உடையுது, சூப்பராக உடையுது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் சூப்பருங்க, வேறு லெவல். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா கேழ்வரகு ரொம்ப ரொம்ப சத்தான பொருள். அதில் வந்து எள்ளையும் சேர்த்து நம்ம செய்ய சொல்ல அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. முறுக்கு பிரியர்களுக்கு தான் தெரியும் முறுக்கு சாப்பிட்றதுல எவ்வளோ ஆனந்தமான ஒரு அனுபவம் இருக்குன்னு. அதே தான் எனக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க, சத்தான பொருள். இதை வந்து நம்ம வந்து அட்லீஸ்ட் மாதம் ஒரு ரெண்டு முறையாவது செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கேழ்வரகு எள்ளு முறுக்கு செய்யறதுந்தா நிச்சயம் நம்ம காணொலியை சூப்பராக ரெஃபர் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.